ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து வாழைப்பூ பொரியல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இது பொரியல் போட சொல்லி ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, அதுக்காக போட்டிருக்கேன் பாருங்கள். அதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறம் பூண்டு, கறிவேப்பிலை, வாழைப்பூ வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கிட்டேன். இதுக்கு வந்து கடலைப்பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ ஆயில் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டுட்டு நல்லா கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கறி லீவ்ஸும் பூண்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ பூண்டு வந்து நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நீங்கள் நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆனியன் போட்டுக்கோங்க. ஆனியன் போட்டு ஆனியன் வந்து நல்லா கோல்டன் கலர் வர்ற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. வடை செஞ்சுருக்கலாம், நான் இன்றைக்கி வடை செய்யலை. ஏன்னா கடலைப்பருப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததா வாங்கிட்டு வந்தால் செய்யணும், அதுக்குள்ளே பூ ஒரு மாதிரி ஆகிடுன்றதுக்காக செய்யலை. இதுக்கப்புறம் பெருங்காயம், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, இது மூணையும் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அது கூடயே கொஞ்சம் ரெட் சில்லியும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கிறேன். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இப்போ வாழைப்பூவை எடுத்து போட்டுக்கோங்க. நீங்கள் நான் வந்து பொரியல் தான் பண்ணுறேன். இதே கூட்டு பண்ணுறதா இருந்தால் கடலைப்பருப்பும் வாழைப்பூவையும் வேக வச்சு எடுத்துட்டும் பண்ணலாம். நான் வந்து பொரியல் பண்ணுறதுனால அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். ஏதாவது துவர்ப்பு வந்து நல்லது, உடம்புக்கு எடுத்துக்கணும். இது ஒரு சில விஷயம் வந்து இப்போ பாவக்காய் கசப்புனா அது கசப்பாக தான் எடுத்துக்கணும். அதே மாதிரி துவர்ப்புனா துவர்ப்பு எடுத்துக்கணும். எல்லாமே நம்ம பாடிக்கு தேவையானது வந்து நம்ம அதோட நேச்சுரல் டேஸ்ட் எப்படி இருக்கோ அந்த டேஸ்ட்டை நம்ம எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் வாழைப்பூ வந்து வேகணுன்றதுக்காக தண்ணி லைட்டாக தெளிச்சிக்கோங்க. நான் வீடியோ ஃபோன் பிடிச்சிக்கிட்டே இது பண்ணுறதுனால அப்படியே ஊற்றுற மாதிரி காட்டியிருக்கேன். தெளித்து தெளித்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதில் முட்டையும் போடலாம். நான் வாழைப்பூவே ஜாஸ்தியாக இருக்கிறதுனால முட்டை ஆட் பண்ணல, தேங்காய் மட்டும் போட்டுக்கிட்டேன். இது பூ கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா முட்டை தேங்காய் ரெண்டையும் ஆட் பண்ணால் சூப்பராக இருந்திருக்கும். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பாயில் பண்ணிடுறேன். நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, பொரியல் தானே. நம்ம கூட்டுனா தண்ணி ஊற்றி வச்சு நல்லா வேக வைக்கலாம். நான் வந்து பொரியல் பண்ணுறதுனால தண்ணி லைட்டாக ஆட் பண்ணி வேக இது பாருங்கள், இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் தேங்காய் பூ கொட்டிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இறக்கிடுங்க. என்னோடய ஸ்டைலில் வாழைப்பூ பொரியல் ரெடி ஆகிடுச்சி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா என்ன மாதிரி குட்டி குட்டி யூடியூபர்ஸ்க்கும் ஹெல்ப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இது வந்து ஒருத்தர் கேட்டிருந்தாங்க வாழைப்பூ பொரியல் வந்து போட சொல்லி ரெசிபி, அதனால தான் நான் இது போட்டிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் போடுறேன் வீடியோ. சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.